என்ன சிவா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
இல்லத்த, இது எப்படியே விட்டா தேவையில்லாம எல்லாரோட நிம்மதியும் போயிடும். இதுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அதுக்காக தான் இப்ப டாக்டர் உமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்ததுக்கு அப்புறம் யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சிடும்.
எனக்கு என்னவோ கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் தேவையான்னு தோணுது. நம்ம குடும்பத்தை நம்மளே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நீ ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்ணிருக்கலாம் சிவா.
இல்ல அத்த, நம்ம இந்த பிரச்சனையை தலைக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்க முடியாது. அவ பொய் சொல்றாளா இல்ல உண்மையை சொல்றாளா, யார் மேல தப்பு இருக்குன்னு தெரியலையே. நான் இந்த விஷயத்த ரொம்ப நிதானமா டீல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வார்த்தைக்கு வார்த்தை என் அம்மா ரொம்ப தப்பு தப்பா வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
நான் அப்படி என்னடா தப்பா பேசிட்டேன்? ஒரு பணக்கார குடும்பத்தை வளைச்சு போடணும்னு அந்த சக்தி சொல்லி கொடுத்துதான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இது ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது?
அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை. நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி இப்ப என்ன ஆக போகுது?
அனிதா, நீ வேணும்னா பெரிய தியாகி மாதிரி இருந்துட்டு போ அனிதா. ஆனா என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. துப்பாக்கி எடுத்து நெத்தி பொட்டுல வச்சு உனக்கும் சிவாவுக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது இப்ப வரைக்கும் அந்த காட்சி என் கண்ணுக்குள்ள இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் நம்ம பிரச்சனை வேண்டான்னு ஒதுங்கி ஒதுங்கி போனா அந்த சக்தியும் அவ குடும்பமும் தேடி தேடி வந்து நம்ம குடும்பத்தோட சந்தோஷத்தை நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சக்தி பண்ற தில்லாலங்கடிய தட்டி கேட்க இவனுக்கு துப்பு கிடையாது. ஆனா அந்த சக்திய பத்தி நாம ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா அப்படியே வக்காலத்து வாங்கிட்டு வந்துருவான்.
அம்மா கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் கூட நிம்மதியே இல்ல, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சக்தியும் காயத்ரியும் டிராமா பண்றாங்கன்னு சொல்றீங்க. இல்லம்மா, தெரியாம தான் கேக்குறேன், எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாங்களா?
அதுவும் இந்த பொண்ணு கற்பூரத்துல அடிச்சு சத்தியம் பண்றா. அப்போ அவன் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா வேற என்ன பண்ண முடியும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த டாக்டர் வந்ததும் அவங்க டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. அப்ப தெரிஞ்சிடும்ல அவ வயித்துல வளர்ற அந்த குழந்தைக்கும் உங்க புள்ள சந்தோஷுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு.
சிவா,
வாங்க டாக்டர், வாங்க வாங்க.
மிஸ்டர் சிவா, யாருக்கு செக் பண்ணணும்? அவங்க எங்கே இருக்காங்க?
அவங்க இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயங்கி விழுந்துட்டாங்க.
ஓகே, அவங்கள பார்க்கலாமா?
இப்ப ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அனிதா, டாக்டர் காயத்ரி ரூம் கூட்டிட்டு போ, சீக்கிரம் போ.
வாங்க
போங்க டாக்டர்.
ஓகே,
காயத்ரி, எந்திரி.
நீங்கள் போங்கம்மா, செக் பண்ணதுக்கப்புறம் கூப்பிடுறேன்.
சரி.